அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளோட சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டேன். நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இன்றைக்கி ஆடி பெருக்குங்க. ஆடி மாதத்தில் 18ஆம் தேதி வர்ற நாளில் வர்றதை தான் நம்ம ஆடி பெருக்குன்னு சொல்லுவோம். இதை ஆடி 18வது பெருக்குன்னு சொல்லுவோம். இந்த நாளில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த வந்து இதில் வந்து பஞ்சபூதங்களில் ஒன்றான நீருக்கு தாங்க இன்றைக்கி நம்ம வந்து நன்றி தெரிவித்து நம்ம வழிபாடு செய்தோம். அதாவது இந்த மழை பெஞ்சி இந்த ஆறுகள் நதிகள் எல்லாம் நீரால் நிரம்பி வழிஞ்சாதான் நமக்கு வந்து விவசாயம் செய்யும்போது இப்போ ஆடியில் விதை விதைச்சி தையில் வந்து அறுவடை பண்ணுவாங்க. அப்போ அந்த ஆடி மாதம் இந்த நீர் எவ்வளோ முக்கியம்னா அந்த விவசாயத்துக்கு அந்த அளவுக்கு நீர் முக்கியமான ஒரு விஷயம். விவசாயத்துக்கு மாத்திரம் இல்லைங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நீருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதான் காவேரி, கங்கை இவங்களை வந்து இந்த நதிகளுக்கு வந்து நன்றி சொல்கிற மாதிரி வழிபாடு செய்வாங்க. இதை எப்படி செய்யலாம்னு பார்த்திங்கன்னா, முன்னாலெல்லாம் இந்த ஆடிப்பெருக்குங்கிறது வந்து நதிக்கரை ஓரம் செய்வாங்க. அதாவது காவேரி, கங்கை பெரிய பெரிய நதிகள் ஓரமும், பின்ன வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நதிகள் ஏதாவது இருந்தால் அங்கேயும் போய் இந்த மாதிரி செய்வாங்க. என்னென்னா நாங்கள் வந்து பூஜை செஞ்சு, அதாவது அந்த நதிகளுக்கு பக்கத்தில் நம்ம வந்து அங்கே ஒரு இலை அதை ஒரு நல்ல இடமா பார்த்துட்டு அங்கே பெண்கள் எல்லாம் கூடி அந்த இடத்துல வந்து தாலி பெருக்கி கூட கட்டுவாங்க. இன்றைக்கி தாலி பெருக்கி கட்டுறது என்னென்னா, புதுசாக கல்யாணமானவங்க மஞ்சள் கயிறை மாட்டிக்குவாங்க. அது ரொம்ப விசேஷங்க. அதாவது ஆடிப்பெருக்கில் எந்த ஒரு நல்ல ஒரு செயல் செஞ்சாலும் அது பெருகும்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் நதிக்கரை பக்கத்துலலாம் யார் போய் செய்கிறா? அது மாத்திரம் இல்லை, இப்போ வந்து வீட்டிலே கூட இந்த வழிபாடை வந்து நம்ம செய்ய முடியும். வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை ரூமில் வந்து இருக்கப்பட்ட சாமி படங்களை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க தண்ணியே, அதாவது காவேரியாகவும் கங்கையாகவும் அதை நினச்சிட்டு நம்ம ஒரு பித்தாளை செம்பில் அந்த செம்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த செம்பு நிறைய நல்ல தண்ணியை பிடிச்சி வச்சுக்கணுங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் பூவும் போட்டு அந்த அந்த செம்புக்கு சுற்றி பூவெல்லாம் கட்டி அந்த இதை ஒரு தாம்பாளத்தில் வச்சு நம்ம பூஜை ரூமில் வச்சு வழிபாடு செய்யலாங்க. ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கு வந்து நெய்வேத்தியமாக பழங்கள் வைக்கலாம். என்னென்ன பழங்கள் இருக்கோ அந்த பழங்களை வச்சு தூப தீபம்லாம் காட்டி, அதாவது காவேரியை வந்து நம்ம வீட்டு காவேரி, கங்கை, எந்த தண்ணி ஓடுற எந்த ஒரு நதியையுமே நம்ம வீட்டில் இருக்க அந்த செம்பு தண்ணியிலேயே நம்ம வந்து அந்த காவேரி கங்கை அம்பாளை நினச்சி நம்ம வழிபடலாம். வழிபடும்போது நமக்கு வந்து சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகும். அது மாத்திரம் செல்வ செழிப்பு உண்டாகும், ஐஸ்வர்யங்களும் உண்டாகுங்க. இந்த நாளில் வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து தாம்பாளத்தட்டில் மஞ்சள் கயிறு, அப்புறம் வந்து வலை, அப்புறம் வந்து இந்த மஞ்சள் துண்டு இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்ல நேரம் பார்த்து அந்த மஞ்சள் நூலை எடுத்து நம்ம கட்டிக்கலாம். இந்த மஞ்சள் கயிறு வந்து எப்படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து புதுசாக கல்யாணமானவங்க வந்து அந்த தாலிக்கயிறு பெருக்கி கட்டிக்கலாம். அந்த இல்லைன்னா திருமாங்கல்யத்தில் வந்து ஏதாவது 1 2 தேஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி புதுசாக வாங்கி கூட அதை வந்து நம்ம அந்த மஞ்சள் கயிறில் சேர்த்து கட்டிக்கலாம். நல்லா இப்போ நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மஞ்சள் நூலை மாத்திரம் வச்சு கூட சாமி கும்பிட்டு அந்த மஞ்சள் கயிறுங்கிறத கட்டிக்கிடுவாங்க. பொதுவாக வந்து ஆடிப்பெருக்கு நாளில் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் கயிறு வந்து எப்போ நம்ம மாற்றிக்கிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நேரம் வந்து காலையில் 10:45லேருந்து 11:45 வரை டைம் இருக்குங்க. அதாவது மதியம் 12 மணிக்குள்ளே நம்ம மாற்றிக்கிடணும். எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து ஏறு பொழுது தான் செய்வோம். மத்தியானத்துக்கு அப்புறம் அந்த சூரியன் வந்து இறங்கு பொழுது ஆகும்போது அந்த இறங்கு பொழுது எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாதுங்க. அது நல்ல நேரமாக அந்த இடத்துல இருந்தால் கூட இறங்கு பொழுதில் செய்யப்படாது, ஏறு பொழுது தான் செய்யணும். அதுக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கிட்டது ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச 2 பேருக்கு அன்னதானங்கிறது கொடுக்கணும். அன்னதானம் கொடுக்கும்போது நம்மளால் என்ன முடியுது, தயிர் சாதம் புளி சாதம் என்ன முடியுதோ அதை வந்து அன்னதானமாக கொடுக்கும்போது கூடுதல் பலன் கிடைக்குங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில் புதுசாக தொழில் தொடங்குறவங்க தொழில் தொடங்கலாம். ஒரு புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க முயற்சி செய்யலாம். அப்புறம் வந்து என்ன ஒரு புதுசாக படிப்பு கற்றுக்கணுமா அதை நம்ம கற்றுக்க தொடங்கலாம். ஆடிப்பெருக்கில் நம்ம என்ன செஞ்சாலும் பன்மடங்காக பெருகும். இப்போ ஆடியில் வந்து இன்றைக்கி வந்து வெள்ளி தங்கம் எதனாலும் வாங்கலாம். இப்போ வெள்ளி தங்கம்லாம் வாங்க முடியாதவங்க மஞ்சளும் விரலி மஞ்சளும் உப்பும் வாங்கி நம்ம பூஜை ரூமில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வீட்டிலே வழிபாடு செஞ்சு நம்ம வந்து காவேரி தாயும் கங்கையையும் நம்ம மனசார வழிபடும்போது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகுங்க. எந்த ஒரு செயல்லையும் சக்ஸஸ்ங்கிறது வெற்றிங்கிறது இருக்குங்க. நானும் உங்களுக்காக காவேரி கங்கை தாயை மனதார வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு சகல வித ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். உங்களுக்கு எந்த ஒரு செயலும் அது வெற்றி பெறட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.